பல ரவுடிகளை டீல் பண்ணிட்டு தான் இங்கு வந்திருக்கிறேன். ஒரு அடி அடிச்சா இரண்டு அடியாக திருப்பி கொடுக்கிற ஆள் நான். திருமாவளவனுக்கு அண்ணாமலை அதிரடி பதில். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கோவையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் முதல்வர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்தது தொடர்பாக விமர்சித்து பேசினார். அண்ணாமலை கூறுகையில், சென்னை உயர்நீதிமன்றம் அருகே வழக்கறிஞர்களின் ஸ்கூட்டர் மீது திருமாவளவனின் கார் மோதியது அனைத்து வீடியோக்களிலும் தெளிவாக தெரிகிறது. ஆனால் கார் இடித்ததை நிரூபித்தால் மன்னிப்பு கேட்கிறேன் என திருமா சொல்கிறார். மேலும் ஏன் இடித்தீர்கள் என கேள்வி எழுப்பிய நபரை திருமாவின் முன்பாகவே தாக்குதல் நடத்தி அவரின் வாகனத்தையும் சேதப்படுத்தினார்கள். இதையெல்லாம் மறைத்துவிட்டு திருமா முதல்வரை சந்திக்கிறார். இவர்களை காப்பாற்றிக் கொள்ளதான் ஆட்சியே நடைபெறுகிறது. சாலையில் செல்லும் சாதாரண மனிதன் மீது தாக்குதல் நடத்துகிறீர்கள். சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு சென்றால் அதையும் கொச்சைப்படுத்துகிறீர்கள். இதற்காக குரல் கொடுத்தால் என்னை மிரட்டுகிறீர்கள். அண்ணாமலைதான் இதன் பின்னணியில் இருப்பதாக சொல்கிறார். நான் சாமானிய மனிதனுக்காக குரல் கொடுத்தேன். என்னை போன்று அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். கேள்வி கேட்டால் அடிப்பது, மிரட்டுவது இது என்ன மாதிரியான அரசியல்? இவர்களால் எப்படி மாற்றத்தை கொண்டு வர முடியும்? வன்முறை, வெறுப்பு அரசியல், மிரட்டுவது போன்றவற்றை விட்டுவிட்டு திருமா நாகரிகமான அரசியலுக்கு வர வேண்டும். ஒரு அடி அடித்தால் இரண்டு அடியாக திருப்பி கொடுப்பவன் அண்ணாமலை. இது போன்ற உருட்டல் மிரட்டல்களை எல்லாம் என்னிடம் வைத்துக் கொள்ள வேண்டாம். அப்படித்தான் நடந்து கொள்வேன் என்றாலும் அதற்கும் நான் தயார்தான். காவல்துறை அதிகாரியாக இருந்து பல ரவுடிகளை கையாண்டவன் நான் என்று தெரிவித்திருக்கிறார். விசிகா திருமாவளவனுக்கு அண்ணாமலை அவர்கள் நேரடியாக எச்சரிக்கை கொடுத்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.